Praise the Lord. 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றான். எதுக்காக கூறுகிறாருன்னா, இது வந்து சாலமோன் ராஜா கிட்ட தாவீது வந்து சொல்கிற ஒரு காரியம். ஆனால் இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராகன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கூட யோசிக்கலாம், இதை செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிக்கலாம். அவருடைய சித்தம் என்னன்னு தெரிலன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதனால சொல்கிறாரு, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன் கூட இருப்பாராகன்னு சொல்கிறாரு. அதே போல் மேல் ஒரு வசனத்தில் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, 13ஆம் வசனத்தில், நீ பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இருன்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து ஏதோ ஒரு பயத்தில் தான் அந்த காரியத்தை வந்து நடப்பிக்காமல் இருக்கலாம். அதான் சொல்கிறாரு, நீ பலங்கொண்டு தைரியமாக இரு, நீ தைரியமாக இரு, பயப்படாமலும் கலங்காமலும் இருன்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். அதே போல் இன்னொரு இடத்துல ஆண்டவர் என்ன கூறுகிறாருன்னா, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். நம்ம எழும்புனாதான் அந்த ஒளியை நம்மளால் என்ன பண்ண முடியும், பிரகாசிக்க பண்ண முடியும். அதை தான் ஆண்டவர் வந்து கூறுகிறார். நீங்கள் வந்து எழும்பாமல் இருந்தீங்கன்னா எதையுமே நீங்கள் உங்களால் வந்து சாதிக்கவோ எதையுமே நடப்பிக்க முடியாத மாதிரி ஆயிரும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். நீங்கள் எழும்புங்க, காரியத்தை நடப்பீங்க, கர்த்தர் உங்கள் கூட இருக்கார். நீங்கள் அதை அவர் கையினால் அவர் வந்து உங்களுக்கு வந்து வாய்க்க செய்வார். எந்த காரியம் வாய்க்காமல் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிங்களோ அந்த காரியத்தை நீங்கள் எடுத்து செய்யும்போது ஆண்டவர் என்ன செய்வார்னா, அதை வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.